Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தினிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆத்துமா என்பதாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஆத்துமாவிலே மிகவும் சஞ்சலப்படுகிறவர்களாய் காணப்படுவார்கள். ஆத்துமாவிலே துயரப்படுகிறவர்களாய் காணப்படுவார்கள். பல நேரங்களிலே துக்கத்தோடு சோர்ந்து போனவர்களாய் காணப்படுவார்கள். ஆத்துமாவிலே விடுதலை இல்லாதபடிக்கு காணப்படுவார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆத்துமாவிலே ஒரு விடுதலையை கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆத்துமாவில் நிம்மதி இல்லாதபடி இருக்கலாம். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே ஆத்துமாவில் ஒரு காரியத்தை விடுதலையை கொடுப்பாரா என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருப்பவர்களாய் நீங்கள் இருக்கலாம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் ஆத்துமாவிற்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனாக, விடுதலையை கொடுக்கிற தேவனாக காணப்படுவார். இந்த நாளிலே ஆத்துமாவில் அவர் செய்கிற காரியம் என்ன என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தினிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். இங்கே பார்க்கும்போது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆத்துமாவை தேற்றுகிறவராக காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே முதலாவதாய் தேற்றுகிறதற்கு யாருமில்லையே என்று சொல்லி, நீதியின் பாதைகளில் நடத்துவதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி யோசிப்பவர்களாய் நீங்கள் காணப்படலாம். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறவராக காணப்படுவார். உங்களை சரியான பாதைகளில் நடத்துகிற தேவனாக காணப்படுவார்.
பல நேரங்களிலே பாதை தெரியாதபடி நாம் கடந்து செல்லுகிறோம். எது சரியான பாதை என்பதை அறிந்து கொள்ளாதபடி கடந்து செல்லுகிறோம். அது நிமித்தமாய் சோர்வடைந்தவர்களாக தோல்வியின் பிடிகளிலே எப்பொழுதும் காணப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, முதலாவதாய் என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறவராக நீதியின் பாதைகளில் நடத்துகிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக ஆத்துமாவிற்கு அவர் செய்கிற காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது, தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர், என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் அழகாய் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆத்துமாவை நேசித்து அழிவுக்கு விலக்கி மீட்கிறார் என்பதாக. இந்த நாளிலே நமக்கு விரோதமாக பலவிதமான காரியங்களை பல மனிதர்கள் செய்து கொண்டிருக்கலாம். அழிவுக்கு நேராக நாம் கடந்து சென்று கொண்டிருப்பதை போல உணரலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இவைகளில் இருந்து என் தேவன் நம்மை மீட்பார் என்பதாக. ஆத்துமாவிலே இளைப்பாறுதல் இல்லாதபடிக்கு அழிவு உண்டாகிறதே என்று சொல்லி யோசித்துக் கொண்டே நாம் காணப்படலாம். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய ஆத்துமாவை நேசித்து அழிவுக்கு விலக்கி மீட்பார் என்பதாக. உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் இந்த ஆசீர்வாதத்தை என் தேவன் தருகிறவராய் காணப்படுவார். மூன்றாவதாக ஆத்துமாவிலே அவர் செய்கிற காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆத்துமாவை பாதாளத்திற்கு தப்புவித்து மீட்கிறார் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாதாளத்துக்கு நேராய் கடந்து செல்கிறவர்களாய் நாம் இருக்கலாம். இதிலிருந்து எப்படி நம்மால் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி யோசிக்கலாம். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பவராக காணப்படுவார்.
இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்முடைய ஆத்துமாவை விடுவிக்கிறவராய் காணப்படுகிறார். ஆத்துமாவிலே சோர்ந்து போகாதபடிக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனாய் காணப்படுகிறார். எதுல எல்லாம் என்று சொல்லி பார்க்கும்போது, எப்படியெல்லாம் நம்முடைய ஆத்துமாவை அவர் விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, அவர் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறவராக, நீதியின் பாதைகளில் நடத்துகிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக, அவர் நம்முடைய ஆத்துமாவை நேசித்து அழிவுக்கு விலக்கி மீட்கிறார். மூன்றாவதாக, ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவிக்கிறவராக காணப்படுவார். இந்த நாளிலே இவ்விதமான இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். அவரையே நோக்கி பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை தருகிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆத்துமாவிலே நீர் விடுதலையை உண்டு பண்ணுகிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சோர்ந்து போனவர்களாய் இருப்பார்களே என்றால், ஆத்துமாவிலே பலனற்றவர்களாய் இருப்பார்களே என்றால், என் தேவன் அவர்களை தேற்றுகிறவராக, விடுதலையை கொடுக்கிறவராக, பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவிக்கிறவராக, அழிவுக்கு விலக்கி மீட்கிற தேவனாக இருக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் ஆத்துமாவிலே சோர்வு உண்டாகாதபடிக்கு விடுதலையை எப்பொழுதும் தருகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.